சகோதரனுடைய மனம் தோற்று போய் உங்கள்கிட்ட சரணாகதி ஆகும். இப்படி வெற்றி உண்டு. ஜெயிச்சு தரேன், குடும்ப மானத்தை காப்பாத்தி தரேன். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு வடகுடி எல்லை குடும்பத்தோடு வந்த செல்வ மக்கள். நீ என்ன படிச்சிருக்க? நீங்க நீங்க
10th படிச்சிருக்கேன். 11th 12th படிச்சிருக்கேன்.
கால் வந்துட்டு வா. என்ன வேணும்ப்பா? என்ன வழக்கு அது?
அது ஒரு ஒரு லேடிஸ் போட்டு.
உங்க மேலையா? கண்ண மூடலாம். ஜூலை மாதம் 20ஆம் தேதிக்கு மேல் பேச்சுவார்த்தைக்கு உருவாக்கி அந்த கேஸை உனக்கு தகுந்தாற் போல பிரச்சனை இல்லாம நான் முடிச்சு தரப்பா, வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்? அதுக்கு இடையில நீங்க சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்ட பேசக்கூடாது. அப்படி பேசினால் ஸ்பெஷலா ஒரு போலீஸ் கேஸ் உருவாகும். அதனால அந்த முயற்சியை கைவிடணும். ஜூலை மாதம் வரை மன அமைதியா இருந்து விட்டால் தானாக பேச்சுவார்த்தை நடக்கும். அதுக்கு தெளிவு விடையும் கிடைக்கும். பண்ணி தந்தா போதும்ல? ஒண்ணு போல கால் வந்து இந்தாப்பா எல்லாம் ஜெயிச்சு தரேன், வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
உடம்பு முடியாம ஸ்கூலுக்கு போகாம படிக்காம இருந்தேன்.
பக்கத்துல வா.
போன தடவை கூட்டிட்டு வந்தேன் உங்ககிட்ட.
ஞாபகம் இருக்கு எனக்கு. இவன் மனநிலையில ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு பயமும் வெறுப்பும் வருது. அதான விஷயம். கண்ண முடிக்காம நல்ல
உங்ககிட்ட வந்த பிறகு படிக்க ஆரம்பிச்சேன்.
இனி தொடர்ந்து கல்வி தொடங்கும், எந்த குழப்பமும் இருக்காது. வெற்றியா இருக்காது. அவளை பத்தி அடுத்த உத்தரவுல பேசுவோம். ஏன்னா அவன் அங்கிருந்து வரையிலேயே என்னத்தையும் ஒண்ணு கிடக்க ஒண்ணு சொல்லிடக்கூடாதுன்னு மனசுக்குள்ளேயே குழப்பிட்டு வரான். என்னம்மா அப்படிதானே? அதனால மெல்ல சொல்லுவோம், அதையும் ரொம்ப நல்ல சொல்லுவோம். பக்கத்துல வா.
வயிற்றுல ஒன்றும் பிரச்சனை.
அறுவை சிகிச்சை வரக்கூடிய அளவுக்கு பிரச்சனை வராது. நல்லா இருப்பாங்க, ஆனந்தமா இருங்க. 17ஆம் தேதி வாங்க. என்ன ஆளாளுக்கு எந்திக்கிறீங்களே? சாமி கூப்பிட்டா தான் உண்டு. உட்காருங்க, நான் கூப்பிடுறேன். கர்மசாமிக்கு கோவில்பட்டி, கர்மசாமிக்கு கோயில்பட்டி,
கோவில்பட்டி வாங்க. கோவில்பட்டி.
கோவில்பட்டி, சாத்தூர், முத்துலிங்காபுரம். கோவில்பட்டியான தம்பி, கணவன் மனைவி சம்பந்தமா மன வருத்தப்பட்டு வந்தது யார்? கணவன் மனைவி சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? கால் சொல்லலாம். முருகா என்றழைக்கவா, முத்து குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா. மனைவி எங்க இருக்கிறா? கோயில்பட்டி. பேர் என்ன பேரு? திருச்செந்தூர் முருகனை போய் பாத்தியா? கால் வந்துட்டு என்ன காரணம்? கர்ப்பப்பை சம்பந்தமாக சில சமயத்துல
ஆமா, ஆப்ரேஷன் பண்ணிட்டு
வீக்கம் இருக்குன்னு சொல்லி ஒரு சில பாதிப்புகளை கொடுத்துருச்சு. நீங்க செஞ்சது குற்றம். கால் வந்துட்டு என்ன எப்படி மாட்டி போட்டுறாங்க? ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும், சண்முக பிரியான்னு பேர் வைடா.
சரி.
வைகாசி விசாகத்துக்கு பிறகு தோன்றும். இந்த அதான் கணவன் மனைவி வருத்தப்பட்டு வந்தவங்க அப்படின்னு சொன்னேன். நீ பேன்னு முடிக்க
அதான் அவன் வருத்தப்படுவா.
வெற்றியாகும். போயிட்டு கர்மசாமிக்கு உடல்நிலை சரியில்லாத சகோதரன் பாப்பா. அடுத்து தான் பெத்த பிள்ளையை பத்தி கேட்டு வந்தவங்க. நீ இவரு கூட வாப்பா, நீங்க முன்னால வந்து நில்லுங்க ஐயா அப்படின்னு நில்லுங்க.
மேடம் 2 வாரம் கேட்டுக்கலாம். உட்காரணுங்கிற அவசியம் இல்லை, நின்றுக்கலாம், நின்று கொள்ளலாம். 2 வாரம் கேட்டுக்கலாம். என்ன வேணும்?
கொடுத்த பணம் வேணும், தொழில் நல்லா.
பணம் தந்துட்டேன், தொழில் இன்னையிலிருந்து தொடங்கும், எந்த பயமும் வேண்டாம். யாராலும் உனக்கு இடைஞ்சல் வராம நான் காப்பாத்துறேன். போயிட்டு வா தம்பி, வா. கோட்டரா ஃபுல்லா ஒரு நாளைக்கு குடிய நிப்பாட்டுற, புடி ஊதி தரேன். பக்கத்துல வா. என்ன வேணும்?
பையன் மெட்ராஸ் இருக்கான், நல்லபடியாக திரும்பி.
அவன் திருந்தணும், நீ திருந்தலாம், அவனை திருத்தி தரேன். என்ன செய்ய போற? நீ திருந்துவியா? நீ குடிக்க மாட்டியா? சும்மா சொல்லுவேன் சாமி, லேசில் தான் குடிப்பேன், நீங்க கண்டுக்கிடாங்க. என்ன அப்படிதானே? இந்தா உன் பையனை உங்ககிட்ட வந்து சேர்க்க நல்லா ஆக்கி தரேன். போயிட்டு வா. இந்தா கஷ்டத்துல இருந்து மீளுதாண்டா, போ. கால் வந்துட்டானே, பிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துட்டாங்க. நாளெல்லாம் இல்லை, எதிர்பார்க்காம கிடைக்கும். எஸ், தைரியமா இருங்க. யார்ட்டையும் சண்டை போடக்கூடாது, புரிஞ்சுக்கணும் நீங்க. அக்கா உட்காருக்கல. உன் பையன் பேரு என்ன? என்ன பேர் அந்த பிள்ளை பேரு? அவன் மனசுல இருக்கிற நபருடைய பேர் உனக்கு தெரியுமா? தெரியாது. கால் வரலாம். யாரு? கண்ண முடிக்கலாம். இந்தாப்பா, உன் இஷ்டப்படி சம்மதிச்சு மங்களகரமான காரியம் நடந்தாச்சு. இந்தா மகிழ்ச்சி அடைந்து என்னை பார்ப்பாயப்பா. வாழ். கருப்பசாமிக்கு முத்துலிங்காபுரம். வணக்கம் அண்ணாச்சி, நல்லா இருக்கேடா. ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்லு. சொன்ன மாதிரி இடத்த அளந்தாச்சு.
ஆளுங்க
கல்யாணத்துக்குரிய பேச்சுவார்த்தை வந்தாச்சு.
நீ பேசவே இல்லை சார். நாங்க பேசினா அவங்க பதில் சொல்லுவாங்க.
வர வச்சிருக்கேன், தைரியமா நடத்திடுவோம், கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும், அவ்வளவுதானே விஷயம். கால் வந்து வாங்க மச்சான் வாங்க, வழியை பார்த்து போங்க.
ஊர்லேயே ஒரு பையன் போட்டுருக்கான் சார். போனேன்.
ஊர்ல
உள்ளூர்லேயே தனியாக ஓடுறேன் கூட போட்டுக்கணும் போட்டு போட்டு ஓடு, பிரச்சனைலாம் ஓடு அப்படின்னு சொன்னான். அவன் நான் பிரச்சனை பண்ண சொல்லி 2 மாதம் வந்து உட்கார வச்சிருக்கேன்.
யாராலும் பிரச்சனை வராத உன் மகனுக்கு தொழில் நல்லா நடக்கும்.
சரி
கவலையத்தோடு என்னைய நினைச்சிட்டு ஓட்ட சொல்லு.
நான் சரி
வைகாசிக்குள்ள கல்யாணத்தை நிறுத்திடுவேன்.
சரி
நகை நட்டு விஷயத்துல முடிவு தெளிவா நடந்துரும். போயிட்டு
சரி தூத்துக்குடிக்கு
அது மெல்லத்தான் வரும், கொஞ்சம் பொறுமையா இருக்கு. தொடர்ந்து வா, முடிச்சு.
சரி சார்.
கர்மசாமிக்கு அதே கோவில்பட்டி எல்லை தன் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவர்கள். ஏக்கா வாங்க, நல்லா இருக்கீங்களா? உட்கார்ந்து. யார் இது? தங்கச்சியா? ரொம்ப அப்படின்னு காக்கா, வருத்தப்படாம இல்லக்கா. என்னவா வேணும் பிள்ளைக்கு?
பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாம
நீங்க இருக்கிற இடத்துல சிவபெருமான் கோயில் இருக்கா?
இருக்கு.
இருக்குதோ? 1 2 3 4 5 6 7 8 9. ஒரு 6 மாத காலமாகவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு ரொம்ப வேதனையோடு இருக்குதே. கால் வந்துட்டு வா, என்னன்னு பார்ப்போம். கங்கை யமுனை, வேற என்ன வேணும்?
பையன் தனியா போயிட்டான்.
வருத்தப்படுவியா? வருத்தப்படுவியா? உன் பையன் வயிற்றுக்குள்ள மருந்து உள்ள கிடக்கு. அவன் போனதுக்கு காரணம் அதுதான். உன் பிள்ளைக்கு புண்ணிய தீர்த்தங்கள் தெளிச்சா உடல்நிலை சரியாகி வழியனுப்பிச்சிடும். கவலையை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. அதான் கங்கை யமுனைன்னு பாருங்க, புரியுதா? வரலாம். இந்தா எல்லாம் வெற்றியாக நடக்கும். எட்டி இருந்தா திருநீர் பூச முடியாது. இந்த அக்கா சாமியே யாகத்துக்கு பதில் சொல்லு. தாயும் மகனும் யாரெல்லாம் வந்திருக்கீங்க? பாப்பா. எந்த ஊரு? பக்கத்துலயா? கோழியா தெரியுது. எங்க இருக்கு கோழி பண்ணை? எங்க இருக்கா உங்க ஊர் பக்கத்துல? அந்த இடத்த தாண்டி தான் உங்க ஏரியாவுக்கு வரணுமா? அதான் குவா குவா குவான்னு சத்தம் கடிச்சு கால் வந்துட்டோம். என்ன மகனா? உங்க மகனா? அது யார்? உட்கார். எப்படி நம்பிக்கையோட என்னைய பார்க்க வந்த நீ?
சின்னமாக தான் சொன்னாங்க.
இல்லை, நீ வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வரமாட்டிய, அதான் உன்னை கேட்டேன். சாமியை கும்பிட வைப்ப, பூசாரி சோசியக்காரன் ஓடா இருந்தாரு அப்படின்னு சொல்லுவிய, என்னைய பார்க்க எப்படி வந்தேன்னு கேட்டேன்.
நம்பிக்கை வந்துச்சா?
சரி கேட்டிக்காரன் காலில் விட்டுவா. சரி, அதெல்லாம் தப்பு இல்லை, உலகத்தினுடைய இயற்கை. என்னம்மா வா, மெல்ல வாடா தம்பி, கேட்டு பார்ப்போம். இதுவரை போலீஸ் கேஸ் எதுவும் வந்திருக்காடா?
இல்லை, ஏன்
மற்றவங்களுக்காக எதுவும் போயிருக்கியா?
இல்லை.
பக்கத்துல வாங்க. என்ன வேணும் உனக்கு?
திருமணம்னா உடனே கால் கொஞ்சம் வலி
கண்ண மூடு. கால் வலி வந்தது, கிரகப்படி வந்திருக்கு. செய்வன கோளாறு ஒண்ணுமே கிடையாது. தேவையில்லாம எதுவும் யாரையும் சிந்திச்சு நொந்துக்கிறது மகா குற்றம். உனக்கு நடத்த வேண்டிய கல்யாணம் வந்து ஆனி மாதம் 15ஆம் தேதிக்கு மேல கல்யாண விஷயத்தை பேசுறீங்கன்னா வெற்றிகரமா நடக்கும். அதுக்கு முன்னால பேசினா கல்யாணத்தை பேசுவாங்க, உறுதிப்படுத்துவாங்க. 15 நாள் கழிச்சு வேண்டாம்னு சொல்லி முடிவிட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. ஆனால் ஆனி மாதம் பேசுவதே புண்ணியமானது, சிறப்பானது. அது உனக்கு உறுதியாக நடக்கும். நிச்சயமாக சொந்தத்துல முடிக்கவே கூடாது. அப்படி முடித்தால் கல்யாணம் முடிச்ச 3வது மாதம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய்
நிற்கணும்.
கால் வந்துட்டோம். அது நமக்கு தேவையா? ஆனி மாதம் 15ஆம் தேதி வரை பொறுமையும் பிரார்த்தனையும் நன்று. என்ன, சனி பகவானுக்கு 8 சனிக்கிழமை தீபம் போடு, எல்லா வெற்றியும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். நல்லா இருக்கும். இங்க வந்திருக்க, இதுக்கு அங்கிட்டு நீ படிப்படியா முன்னேறுவ. எனக்கு செல்ல பிள்ளையாயிருவ. இந்தாக்கா பக்கத்துல வா, என்னைய எட்டி வர விடக்கூடாது, நீ வாங்கு, நல்லா இரு. இந்தா பெரியா உத்தரவு கூப்பிடணும், போயிட்டான். கருப்பசாமிக்கு சிவகாசி உனக்கு தான் தந்திருக்கேன், வச்சுக்கோ வா.
காசு வருது சாமி, காசு வருது. சரி சரி.
சிவகாசி ஏ ஆஜி கைவிடு,
சிவகாசி
தூக்கி அங்க கொண்டு விட்டு வர. பெரியக்கா இப்படி போ, மெல்ல போ. சிவகாசி வியாபார ஸ்தாபனம் யாரும் வச்சிருக்கீங்களா? என்ன வியாபாரம்? கால் வந்துட்டு வாங்க அண்ணே, கால் வந்துட்டு வாங்க. அடுத்து பொம்பளை பிள்ளைய பத்தி யாரும் கேட்டு வந்திருக்கீங்களா? அண்ணன் வாங்க, முன்னால வாங்கண்ணே, முன்னால வாங்கண்ணே. யாரெல்லாம் வந்தீங்க? வர சொல்லுங்க அக்காவை. அப்படி நிலுக்கா மகளே, அக்ரே நிலுக்கா. நான் கருப்புசாமி வர்றேன், எங்க இருக்கேன்?
அழுதுகிட்டே இருக்காங்க.
நான் கருப்பசாமி உங்க ஏரியாவில் இருக்கேனே, என்னைய பார்த்திருக்கீங்களா? ஏ கால் உருட்டுவ.
பக்கத்துல தான் சார்.
ஓராறு முகமும் ஈராறு கரமும் தீராத. என்ன வேணும்?
பிள்ளை ரெண்டு பேரும் நல்லா வாழணும்.
கடைக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஓடை, அந்த பக்கத்துல ஒரு கோயில், இதெல்லாம் உங்க ஏரியாவில் இருக்கு. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில குழப்பமும் மன வருத்தமும் நடந்து பிரிவு வருமோங்கிற பிரச்சனை இருக்கு. அதை நல்லாக்கி தரேன். உன் கடை தொழிலில் வந்து இப்போ 6 மாசமா முடங்கல் நடக்கு, வியாபாரம் சரியா இல்லை, போட்ட பணத்தை கூட எடுக்க முடியல. இதை ஜெயிச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
எனக்கு கல்யாணம் பண்ணி
அடுத்து பேசுவோம், இப்பொழுது முதல்ல பேசுவோம். என்ன இந்தாப்பா, பிள்ளைகளும் நல்லாகும், உன் வியாபாரமும் நல்லாகும். இந்தா சந்தோஷமா இரு, வெற்றி அடைஞ்சுவா. இந்தா இந்த பணத்தை கொண்டு வீட்டில் வந்து கால் வந்துட்டு வாப்பா. நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன், திருக்கோவிலே ஓடிவா. வாங்க, பிள்ளைக்கு என்ன வேணும்?
கல்யாண வயசு வந்துருச்சு. மாப்பிள்ளை அமையணும், கல்யாணம்.
முருகா கேட்டு பார்ப்போமே. வீட்டில் யாரும் கிழடுகள் கிடக்காங்களா?
சித்தி
எத்தனை வயசு?
94.
கால் வந்துட்டு வாங்க. நீ இன்றி நான் இல்லை. ஏன் குமரி பிள்ளைய கல்யாணம் முடிக்கும் பொழுது கிழவிய பத்தி சாமி கேட்காரு அப்படின்னு ஒரு கேள்வி.
உன் பிள்ளையினுடைய திருமாங்கல்ய சக்தியை நான் ஆராய்ந்து பார்த்தேன். அவளுக்கு ஒரு திருமணம் நடந்தால் ஒரு ஜீவனுக்கு நஷ்டம் வரும் என்பது விதியாகும். அந்த விதியில் இந்த வயதாளிய அனுப்பி வச்சிடலாம். வயதாளி மட்டும் இல்லைன்னா ஒண்ணு கல்யாணம் முடிக்கிற வீட்டுல மாமன் அல்லது மாமியா அல்லது பெத்தவங்கள தாய் அல்லது தகப்பன், இந்த நாள்ல ஒண்ணு போயிரும். அப்ப அதை மாற்றி அமைக்கிற வழி என்ன? இந்த கிழடு தான், வேற வழியே இல்லை. புரியுதா? கால் வந்துட்டோம். வரலாம் அண்ணாச்சி. நீங்க மட்டும் என்ன நாளைக்கு காலையில கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் பார்த்து போங்க. எல்லாம் ஜெயிச்சு தரேன். வேற சில விஷயம் ஒரு 3 விஷயம் பேச வேண்டியது அது பேசு. என்ன சாமி சாமி சரி. கர்மதாமிக்கு கடன் பட்டு வந்தது யாரு மகனே? வாடா, 2 பேரும் வந்திருக்கானே. கழுத்துல கொட்ட நெத்தியில் பட்ட அக்கா எப்படி போ? என்னடா தம்பி நல்லா இருக்கியா? உன் பேர் என்னடா?
ராஜேஷ்.
ராஜேஷ். வீட்டுல அருவாள்லாம் எங்க கிடக்கு?
கோயில் வச்சு கோயிலுக்குள்ள இருக்கு.
சத்தமா சொல்லு. எந்த கோயிலு?
இல்லசாமி.
அப்படியா? அதையா அதுக்கும் உனக்கு என்ன சொல்றது? பரவாயில்ல, பிடிச்சி ஆடுறது யாருடா? கால் வந்துட்டு உட்காருடா தம்பி. 3 ஆண்டு காலங்களாக பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பலமுறை செய்தாலும் சில பேர்களுடைய மறைமுகமான எதிர்ப்பும் போட்டியும் நீ அங்கு சேவை செய்வதிலிருந்து உன்னை விரட்ட வேண்டும் என்ற எண்ணமும் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையா? கால் ஒன்று. அதனால வலது காலில் ஒரு சிறு அடையாளம் வந்திருக்கணுமே. என்ன அடையாளம்? விழுந்துட்டியா? கால் ஒன்று. இப்போ உன்னை தொடர்ந்து இருக்கக்கூடிய சாமியில சில சாமிகள் நமக்கு துணை இல்லாம போயிடுத, யாரோ மந்திர ஏளனம் பண்ணிருக்காங்கடா அப்படிங்கிற எண்ணமும் குழப்பமும் உன் உள்ளத்துல இருக்குடா. அந்த சக்தியை நம்ம கொஞ்சம் பெருக்கணும். நம்ம செய்யக்கூடிய சேவை நல்லாகணும். எதிர்ப்புகளை வென்று மீண்டும் இந்த சாமி தொழிலை திறந்து பார்க்கணும் என்பது உன் கருத்து. கால்.
வேற என்னடா வேணும் தம்பி? கடனை தீர்த்து தந்துருவோம். ஆமா, தொடர்ந்து பூஜை வச்சிடலாம். புதிய உறவு வைக்கக்கூடாது. யார் பண்ணி டக்குன்னு பாசம் வச்சிடக்கூடாது. புரிஞ்சுக்கிட்டியா? காலில் வந்துட்டு வா. வாடா ஓடியா. என்னை நினைச்சுக்கா, நிறைய பணம் வரும், கடன் தீரும், நிம்மதியா இருப்ப. இந்தா பணம், சந்தோஷமா இருப்போம். கால் வந்துட்டு தம்பி. ஏன் பிறந்தாய்? உங்க அம்மா எங்கடா இருக்கா?
அவங்க ராஜபுரத்தில்
நான் இப்ப சிவகாசியை கூப்பிட்டேன், நீ ஏன்டா வந்த?
கடன் பிரச்சனை.
அதுக்குதான் வட்டியோ? உட்காருவா. கருப்பசாமிக்கு சரி.
ரோஹரா.
சிவகாசியா உங்களுக்கு வாங்க. சிவகாசியில எந்த இடம்? நாராயணா நமோ நாராயணா பேயாழ்வார் தந்த பெரும்பதி இதனிலே. சிவகாசியில எந்த இடம்டா?
பூசாரி பூசாரி
பூசாரிப்பட்டி. நான் உன்னை நினைத்தேன் நாராயணா. பூசாரிப்பட்டி ஊருக்குள்ள பெருமாள் கோயில் இருக்கா? இருக்கா? வரலாம். இடைப்பட்ட காலத்தில் உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு மனவேதனை அடைந்து வந்தது யார்? செய்வனை கோளாறு தான் என்று நினைத்து செலவழித்து சீரழிந்தது யார்? ஏமாந்து போன வேதனையோடு இங்கு வந்து கண்ணீர் விடுவது நீங்கள் தானே. கால் வாங்கோ. நாதனே நரசிங்கம் நம்பினேன் கோவிந்த நாராயணா என்னும் நாராயணா ஹரிநாராயணா. வாப்பா, இந்த உடம்புல இருக்கக்கூடிய நோய் வந்து செய்வனையும் கிடையாது, வைவனையும் கிடையாது, அத்தனையும் பொய்.
அப்படி எந்த பாதிப்பும் நடக்கல.
சரி.
நீ காணுத கனவுக்கு நான் பலியாக மாட்டேன்.
சரி.
நமக்கு யாரோ பண்ணிட்டாங்கன்னு கற்பனை பண்ணி வரக்கூடிய நைட்ல தெரியக்கூடிய பதட்டத்துக்கு நான் விளக்கம் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது உடம்புல இயற்கையான நோய், மருத்துவத்தால் தீரும்.
சரி.
சரியான மருத்துவத்தை பார்த்து குணமாக்கிடலாம். மனசு பாதிச்சிருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. அதனால கவலையை துற விடு.
சரி.
கடன்களை தீர்த்து தரேன், தொழிலை வளமாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
ஆம்பளை வாரிசு.
ஆண் வாரிசு வேணும். இந்த வேற எப்படி? ஏற்கனவே ஒரு குழந்தை தோன்றி மறைஞ்சிருக்கா முன்னால, அடுத்து பிறக்கிறது ஆம்பளை பையதாண்டா. இந்த அப்படி நாலாவது பிள்ளை நாட்டை ஆழ்வானடா தம்பி. இந்தா பக்கத்துல வாமா, உருண்டுகிட்டு வர பேர் நல்லா இருக்கு.
கை வலிக்குது சாமி, என்னால் முடியல, நடக்க முடியல. காலே
போயிட்டு வாங்க. ஓடே ஓடே ஓடே. எல்லாரும் போய் டீயை குடிங்க. கடையில ரூபா கொடுத்துருங்க டீ குடிங்க. நானும் குடிக்க வேண்டும்.